தனம் தரும் பைரவ தளிரடி பணிந்திடும் தளர்வுகள் தீர்ந்துவிடும். மனம் திறந்தவன் பதம் மலரிட்டு வாழ்த்திடும் மகிழ்வுகள் வந்துவிடும். தனம் தரும் பைரவ தளிரடி பணிந்திடும் தளர்வுகள் தீர்ந்துவிடும். மனம் திறந்தவன் பதம் மலரிட்டு வாழ்த்திடும் மகிழ்வுகள் வந்துவிடும். சினத்தவிர் தன்னையின் சின்மய புன்னகை சிந்தையில் ஏற்றவனே, தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். வாழ்வினில் வளந்தர வையகம் நடந்தான் வாரிய வழங்கிடுவான். தாழ்வுகள் தீர்ந்திட தளர்வுகள் மறைந்திட தான் என வந்திருவான். காழ்ப்புகள் தீர்த்தான் கானகம் நின்றான் காவலை வந்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். முழு நிலவதனில் முறையொடு பூஜைகள் முடித்திட அருளிடுவான். உழுதன் விதைப்பான் உடமைகள் காப்பான் உயர்வுறச் செய்திடுவான். முழு மலர் தாமரை மாலையை ஜெபித்து முடியினில் சூடிடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். நான் மறை ஓதுவர் நடுவினில் இருப்பான் நான் முகன் நான் என்பான். தேனினில் பழத்தை சேர்த்தவன் ருசிப்பான் தேவைகள் நிறைத்திடுவான். வான்மழை எனவே வளங்களை பொழிவான் வாழ்த்திட வாழ்த்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தங்கள் யாவும் தனக்குள்ளே வைப்பான் பூரணன் நான் என்பான். நாதங்கள் ஒலிக்கும் நால்வகை மணிகளை நாணலில் பூட்டிடுவான். காதங்கள் கடந்து கட்டிடம் மாயம் யாவையும் போக்கிடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். பொழில்களில் மணப்பான் பூசைகள் ஏன்பான் பொன்குடம் ஏந்திடுவான். கடல்களில் தண்டை கைகளில் மணியணி கனகன இருந்திடுவான். நிழல் தரும் கற்பகம் நினைத்திட பொழிந்திடும் நின்மலன் நான் என்பான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். சதுர்முகனானவ தலையினை கொய்தான் சத்தொடு சித்தானான். புதரினில் பாம்பை தலையினில் வைத்தான் புண்ணியம் செய்கின்றான். பதரினை குவித்து செம்பினை எரித்தான் பசும்பொன் இதுவென்றான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். ஜெய ஜெய வடுகநாதன சரணம் வந்தருள் செய்திடுவாய். ஜெய ஜெய கஷேத்திர பாலன சரணம் ஜெயங்களை தந்திடுவாய். ஜெய ஜெய பைரவ ஜெகம் புகழ் தேவா செல்வங்கள் தந்திடுவாய். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவார். பைரவா பைரவா ஸ்வர்ணாகர்ஷண பைரவா, பைரவா பைரவா ஸ்வர்ணாகர்ஷண பைரவா, பைரவா பைரவா ஸ்வர்ணாகர்ஷண பைரவா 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 ஸ்வர்ணாகர்ஷண பைரவா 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 ஸ்வர்ணாகர்ஷண பைரவா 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 ஸ்வர்ணாகர்ஷண பைரவா.